வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
பிரணந்தும் ஸ்தோத்தும் வா, பிரணத்தினா நமஸ்காரம் செய்வது, ஸ்துதி என்றால் தோத்திரம் செய்வது.
ம்.
இதை எவரால் செய்ய முடியும் என்றால் புண்ணியம் செய்தவர்களால் தான் செய்ய முடியும். அது நம்பிக்கை இல்லாதவர்களை பத்தி நமக்கு கவலை இல்லை.
ம்.
நாம் நம்புகிறோம், நம்முடைய முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள் என்றால் தாங்கள் கண்ணை மூடிக்கொண்டு செய்யலாம். நம்மளும் அந்த தவறுகள் செய்திருக்கலாம், செய்து செய்து கொண்டிருக்கலாம்.
புரியுது. ஆமா.
அருணகிரிநாத சுவாமிகளுக்கே சுவாமி காப்பாத்தினாரு, அவர் அவ்வளவு தவறு செய்திருக்கிறாரு, அவரை முருகன் வந்து காப்பாற்றினாரு, என்னை காப்பாற்ற மாட்டாரா? பொருள் இருப்பவர்கள் பொருள் இல்லாதவர்கள் கொடுங்கள், நல்ல எண்ணங்களை கொடுங்களேன், நல்ல வார்த்தைகளை கொடுங்களேன். வீட்டுல அவ துணைவி யாரோ தாயாரோ சமைச்சு அவ ஒண்ணு உங்களுக்கு சர்வ் பண்றா, நல்லா இருக்குன்னு சொல்லுங்களேன்.
ம். இப்போ வேல் வந்து அப்படி எல்லாருமே வீட்ல வச்சு வழிபடலாமா? அதுக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா?
ஏங்க இவ்வளவு சாமிக்கு உருவம் இருக்கா? ஆ, உருவம் இருக்குங்க. உருவம் இல்லையா? உருவம் இல்லைங்க.
ம்.
யாருங்க சொன்னாங்க? எங்க அருணகிரிநாதர் சொன்னாருங்க. உபாசனை பண்ணும்போது நமக்கு என்ன ஆறுது? அப்படியே அதாவது அந்த உங்களுடைய மனதுல மனதுல சலனம் இல்லாமல் அப்படியே ஒரே நிலை. நம்ம எதுல ஆக்ட் பண்ணணுமோ, எதுல நம்ம செயல்படணுமோ அங்கதான் செயல்படணும்.
ம்.
வீண் விஷயங்களில் நம்முடைய புத்தியை செலுத்தி வீண் விவாதங்களில் சென்றோமானால்
ம். முருகப்பெருமானை வழிபடுறதுக்கு அடியார்கள் எல்லாம் நிறைய நூல்கள் எழுதியிருக்காங்க, நிறைய ஸ்தோத்திரங்கள் இருக்கு. அதுல ஒரு முக்கியமான ஒரு நூல் பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேசணும்னு ஆசைப்படுறோம். kandhar anuboothi, அருணகிரிநாத சுவாமிகள். அருணகிரிநாத சுவாமிகள் நிறைய எழுதியிருக்கிறாரு. அதுல இந்த kandhar anuboothi அப்படிங்கிற அந்த நூலினுடைய முக்கியத்துவம் என்ன?
காப்பே பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதுல சொல்றார், நெஞ்ச கனகல்லு நெகிழ்ந்து உருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம் அப்படின்னு. அந்த நெஞ்சம் எப்படி இருக்கான், அந்த அந்த ஹிருதயம் வந்து கல்லு மாதிரி இருக்கான். கல் மனதுன்ற பாருங்க, கல்லு மாதிரி இருக்கான்.
ஓ! ஆமா.
அது உருகுவது எப்படியா, எல்லாம் இல்ல முருகப்பெருமான் அவருடைய சகோதரரான எப்படி கும்பிடுறாரு பாருங்க, அவருடைய முருகப்பெருமானின் சகோதரரான கணேசரை வழிபடும் பொழுது அது உருகிவிடும் அப்படின்னு சொல்லி சொல்றார்.
ம். ம். ஓ!
எல்லா விக்னங்களும் விளக்கக்கூடிய சக்தி பிள்ளையாருக்கு இருக்கு. எப்பேற்பட்ட பூஜைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிள்ளையாருக்கு நம்ம தேங்காய் உடைச்சிட்டு ஆரம்பிக்கிறோம்னா அதுக்கு ஒரு சக்தி இருக்குமே.
ம், ம், ம்.
நான் தான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேங்க, நான் திருப்படியும் சொல்றேன். அதாவது அதாவது அது நம்பிக்கை இல்லாதவர்களை பத்தி நமக்கு கவலை இல்லை.
ம்.
நாம் நம்புகிறோம், நம்முடைய முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள் என்றால் தாங்கள் கண்ணை மூடிக்கொண்டு செய்யலாம்.
ஓகே.
புரியுது.
கண்மூடித்தனமான்ற பாருங்களேன், இந்த விஷயத்துல கண்ணை மூடிக்கொண்டு செய்யலாம்.
ம், ம்.
ஏன்னா நம்ம முன்னோர்கள் புத்திசாலிகள், அவர்கள் காரணமின்றி செய்திருக்க மாட்டார்கள்.
ம், ம். ம். புரியுது.
அப்படின்னு நம்ம ஒரு பொருளை உபயோகப்படுத்தும் போது ஒரு சாதாரண ஒரு போன் இருக்கு, அந்த போனை இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொன்னதை பண்றோம்னா அப்படித்தானே ஃபாலோ பண்ண முடியுது.
ம். ஆமா, ஆமா.
இது ஏன் நம்ம இதுவும் ஒரு சிஸ்டம் மாதிரி தான், நம்ம உடம்பு சிஸ்டம் கனெக்ட் ஆகுது பிரபஞ்சத்து கூட.
ம். ம்.
அப்ப முதல்ல பிள்ளையாருக்கு ஒரு காப்புன்னு சொல்லிட்டு பிள்ளையாருக்கு முதல்ல பிரார்த்தனை பண்ணிக்கிறார்.
ஓகே.
நான் கந்தர் அனுபூதியில இந்த ஐம்பத்தோரு பாடலுக்கு நம்ம பார்க்க போறதில்ல. இது வைகாசி விசாகத்தை ஒட்டி இப்ப நம்ம இது பண்றதுனால முருகப்பெருமானுடைய சிந்தனையாவே இருக்கணும்.
புரியுது. ம்.
இந்த மாதம் முழுக்கவே முருகப்பெருமான் உதித்த மாதம், நமக்குன்னு உலகம் உய்ய நமக்குன்னு அவர் வந்திருக்கிறார்.
ஆமா, ஆமா, ஆமா. ம், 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 ம்.
அவரை பத்தி ஒரு ஸ்மரண நினைப்பு வருவதற்கு இது உருவாகும்.
நிச்சயமா.
இது அது ஒரு இது ஒரு ஒரு பலன் இல்லை, அது இது படிக்கும் பொழுது இந்த ஒரு தாட்ஸ் நமக்கு ஒரு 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 நமக்கு வரக்கூடிய ஒரு இதனால அந்த ஒரு பலஸ்ருதியாகவும் சொல்லியிருக்கா. அப்ப சொல்றார், முதல்ல என்ன சொல்றார், ஆஹ் வேலனை பாடுவதே வேலைன்னு எமது வேலைன்னு மகாகவி பாரதியார் சொன்ன மாதிரி முதல்ல சொல்றார், முருகப்பெருமானே எனக்கு உன்னை பாடுவதற்கு உரிய சாமர்த்தியத்தை கொடு, உன்னை நினைக்க வேண்டும். நினைக்கிறது கூட நீங்க ஏற்கனவே பார்த்தோம், ஆதிசங்கர பகவத் பாலால் சொல்லும்போது கதம் அகிருத்த புண்ணியா பிரபவத்தின்னு பிரணந்தும் ஸ்தோத்தும் வா, பிரணத்தினா நமஸ்காரம் செய்வது, ஸ்துதி என்றால் தோத்திரம் செய்வது.
ம்.
இதை எவரால் செய்ய முடியும் என்றால் புண்ணியம் செய்தவர்களால் தான் செய்ய முடியும். ஒருத்தர் பிரணத்தி நமஸ்காரம் பண்ணலன்னா புண்ணியம் குறைஞ்சிருக்குன்னு அர்த்தம்.
ம், ம். புரியுது.
அப்படி புரிஞ்சுக்கணும். அவளுக்கு குறைஞ்சிருக்கு. கார்டு ஸ்வைப் பண்றீங்க, பணம் வரல, அப்போ உள்ள பணம் இல்லை, இருந்தா பணம் வர போறது.
ம், ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அது மாதிரி இந்த கியூஆர் கோடை காமிச்சா பணம் சொல்றது டக்குன்னு நீங்க அனுப்புறீங்களே போயிடுது.
ம், ம், ம்.
எப்படி போறதுன்னா அது சென்ஸ் பண்றது, அது கனெக்ட் பண்றது.
ம்.
அது மாதிரி இந்த இந்த தோத்திரங்களை, அதுவும் இவரெல்லாம் அருளாளர்கள், அனுபூதிமான்கள்.
ம். ம்.
இப்ப நம்ம ஒண்ணு தயார் பண்ணி ஒண்ணு பிரார்த்தனை பண்றதுக்கும் இதெல்லாம் பெரிய ரகசியங்கள். இது வந்து மக்களுக்காக, பக்தர்களுக்காக இது கொடுக்கப்பட்டது.
ம், ம், ம். புரியுது.
அப்ப சொல்லும்பொழுது முதல்ல பிரார்த்தனை பண்ணும்போது சொல்றார், இது மாதிரி முருகப்பெருமானே உன்னை எப்பொழுதுமே துதித்து கொண்டே இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் அந்த துதிப்பதினால் என்ன பலன்றது நம்ம பார்க்கலாம். இது ஏன்னா இது ஒரு சிஸ்டமா இருக்குங்க.
ம், ம்.
இது மாதிரி நம்ம இந்த இந்த ஸ்லோகங்கள் படி போனோம்னா என்ன அவர் சொல்ல வர்றாரு, ஏன்னா நம்மளே ஒரு அனுமானம் பண்றதோட அவருடைய இதுல என்ன இருக்குன்றது ஓரளவுக்கு புரிந்து கொள்ளலாம்.
ம். புரியுது, புரியுது.
ஆடும் பரி வேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியா அருள்வாய்.
ம்.
பாடும் பணி, இங்க பாடுதல் என்றால் பிரார்த்தனை செய்து கொள்ளுதல், வேண்டுதல், தோத்திரம் செய்தல். எனக்கு பாடும் பணியே பணியா அருள்வாய். தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனி யானை சகோதரன், யானை சகோதரன் என்று நம்மளுடைய பிள்ளையாருடைய முன்னாடி இது பண்ணும் பொழுதும் முருகனுடைய அண்ணான்றார், இங்க இருக்கும் பொழுது பிள்ளையாருடைய தம்பி அப்படின்றார்.
ம். பிள்ளையார். ம், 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 ம். தம்பின்றாரு. ஆ.
அந்த சம்பந்தம் அப்ப என்ன ஆகுது, ஒரே ஸ்லோகத்திலேயே உங்களுக்கு என்ன ஆகுது, இரண்டு தெய்வங்களை குறித்து நாம் நினைக்கக்கூடிய, அதாவது நினைத்தல் தாங்க முதல்ல வந்து தாட்ஸ்.
ம். ம்,
நினைப்பது தான் ஃபர்ஸ்ட், அப்புறம் தான் வேர்ட்ஸ், அப்புறம் ஆக்ஷன்ஸ். அப்ப நல்ல சிந்தனை நமக்கு வருங்க ஐயா.
புரியுது, புரியுது. புரியுது.
அப்புறம் அந்த சொற்கள் சொல்வதனால் அதுக்கு ஒரு அபூர்வம்னு ஒரு சக்தி வருதுங்க, அதிர்ஷ்டம்னு பேரு.
ம்.
அது என்ன ஆகும், அந்த வினைகளை போக்கக்கூடிய ஒரு சாமர்த்தியம் கிடைக்குங்க.
ம், ம், ம்.
அப்ப நம்மளுடைய மயில், வேல், இந்த சேவல், இவையெல்லாம் முருகப்பெருமானை நமக்கு நினைவுபடுத்தக்கூடிய அவருடனே இருக்கக்கூடியவை.
ஆமா.
அவை அவற்றையெல்லாம் நான் பாட வேண்டும் முருகா, உன்னை நான் பாட வேண்டும் முருகா, அதற்கு தாங்கள் அவனருளாலே அவன் தாள் வணங்கின்னு முதல்ல அவருக்கு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிறோம்.
ம். ம்.
அப்ப என்ன தெரியறது, நான் பூஜை பண்றேன், நான் பாராயணம் பண்ணேன் அப்படின்னு நம்ம ஏன் சொல்ல முடியாதுன்னா, கடவுள் நம்மை பாராயணம் செய்ய வைத்தார், கடவுளை கடவுள் நமக்கு ஆலயம் செல்ல உதவினார் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து கொடுத்தோம்னா, எப்பயுமே நான் அடிக்கடி சொல்லுவாங்க, ஏன் நம்ம செய்தோம்ன்றது இருக்காதுங்க, நான்றது போய் கடவுளுடைய அனுகிரகம்ன்றது வரும்.
ம். ஓகே. ம். ம், ம், ம். கடவுள். புரியுது.
ஸோ முதல்ல முதல் பாடலே இதுல வந்து கந்தர் அனுபூதியில அப்போ முருகப்பெருமானே என்னுடைய கடமையே என்னன்னா, ஏன்னா நம்ம இந்த சரீரமே நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோங்க ஐயா, நம்ம வந்திருக்கிறது வந்து to know about our self, நாம் யார் அப்படின்னு தெரிந்து கொண்டு இந்த உலகத்தில் நாம் செய்ய வேண்டிய காரியம் காரியங்களை செய்து பிறவா நிலையை அடைதல்.
ம். ம். தெரிஞ்சு
அதுக்குன்னு உடனே நான் கிளம்பி போக சொல்ல, இறக்கிறத பத்தி நான் இல்லை, நல்லா வாழணும், நூறு வயசு இல்லை, எவ்வளவு வருடங்கள் இருக்கணும், நல்லா வாழணும், நல்லா ஆரோக்கியமா இருக்கணும், சௌபாகியமா இருக்கணும், குழந்தை குட்டியோட எல்லாம் இருக்கணும், அதுல சந்தேகமே இல்லை.
ம், ம். ம், ம், ம்.
ஆனா இதே பர்மனன்ட்னு நினைக்காமல் முருகப்பெருமானே எனக்கு அனுகிரகம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு இது. அப்புறம் வினைகள் மொக்க முக்கியமா இல்ல பல ஸ்ட்ரக்சர்ல வச்சிருக்காங்க. ஒண்ணு வந்து தான் செய்த, அதாவது அந்த அவருக்கு அந்த சின்ன சின்ன ஒரு சூழ்நிலைகள்னால் செய்த தவறுகளையும் சுட்டி காட்டுகிறார். நான் இந்த தவறெல்லாம் செய்து விட்டேன், அப்பொழுது நீதான் வந்து என்னை காப்பாற்றினாய். நம்ம படிக்கும் பொழுது என்ன ஆகுது, நம்மளும் அந்த தவறுகள் செய்திருக்கலாம், செய்து செய்து கொண்டிருக்கலாம்.
நம்ம புரியுது. ஆமா.
அருணகிரிநாத சுவாமிகளுக்கே சுவாமி காப்பாத்தினாரு, அவர் அவ்வளவு தவறு செய்திருக்கிறாரு, அவரை முருகன் வந்து காப்பாற்றினாரு, என்னை காப்பாற்ற மாட்டாரா? அதனால நம்மளுடைய சம சமயத்துல யாரையும் சின்னர்னு சொல்றது இல்லைங்க, பாப்பின்னு யாரையும் சொல்றது இல்லை, நம்ம யாரையுமே சொல்றது அமிர்தஸ்ய புத்திரகான்னு அந்த பிரம்மத்தினுடைய குழந்தைகள் அனைவரும் யாரையுமே தீயவர்கள்னு சொல்ல முடியும்.
ம். ம்.
அன்னைக்கு தீயது பண்ணிருக்கலாம், நாளைக்கு சரியாக இருக்கலாமே, மாறக்கூடியதான மைண்ட், நமக்கே புத்தி மாறுது எப்படி எப்படியோ.
ம். புரியுது. ம்.
அப்ப நம்ம இது படிக்கும் பொழுது சொல்றாரு, வினை நீங்கன்னு சொல்லும் பொழுது கெடுவாய் மனனே கதி கேள், கதினா வழி, கெடுவாய் மனனே கதி கேள், கரவாது இடுவாய்.
ம்.
ரொம்ப எளிமையான வழி சொல்லியிருக்காருங்க, ரொம்ப எளிமையான வழி. எனக்கு அதனாலதான் இது செலக்ட் பண்ணேன். வடிவேல் இறைத்தாள் நினைவாய், சுடுவாய் நெடு வேதனை தூள் படவே, விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே. விடுவாய் விடுவாய் எல்லா வினைகளையும் விட்டுவிடு.
விட்டுவிடு. ம்.
என்ன வேற என்ன ஏற்படுது? சுடுவாய் நெடு வேதனை தூள், வேதனைகள் எல்லாம் என்ன ஆகுது, தூள் தூளா போயிடுதான். ரொம்ப சிம்பிள். இதுக்கு என்ன பண்ணணும், நீங்க பெரிய உபாசனை பண்ணணும், கண்ணை மூடின்னு ஜபம் பண்ணணும், மௌனம் பண்ணணும், நைவேத்தியம் பண்ணணும், ஒண்ணுமே இல்லை.
ம். ம்.
யார் ஏதாவது கேட்டா உன்னால கொடுக்க முடியுதா இருந்தா கொடுத்து விடுங்களேன்.
புரியுது.
உங்ககிட்ட நீங்க சாப்பிடுறீங்க, ரெண்டு இட்லி இருக்கு, ஒரு இட்லி ஒருத்தர் கேட்கறா, கேட்கும் போது கொடுங்களேன். வஸ்திரம் நாலு இருக்கு, உங்களுக்கு ரெண்டு போதும், ஒன்னு ரெண்டு கொடுங்களேன்.
புரியுது.
கொடுக்க முடியுமா இல்லையா?
முடியும்.
நல்ல சொற்களை கொடுங்களேன், நல்ல தாட்ஸ், நல்ல எண்ணங்களை கொடுங்களேன்.
ம், ம், ம்.
அப்படி என்ன ஆறதான் இது எவ்வளவு எளி ஐயா, இது எல்லாராலையும் பண்ண முடியலங்க ஐயா, தனியா பொருளா வேணாம்.
ஆமா, எல்லாரும் பண்ணலாம். ம், ம்.
ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் நீங்க பண்ணணும். இது செய்யும் பொழுது வடிவேல் இறை தாள் நினைவாய் இடுவாய், இதை கொடு, இடுவாய்னா கொடு.
ம். ம்.
ஆனா கொடுக்கும் பொழுது என்ன நினைக்கணும்?
அந்த முருகனுடைய ம்.
அதான் தானம் பண்ணும்போது நீங்க ஒரு மந்திரம் இருக்கும், நமஹா நமமான்னு சொல்லுவாங்க. நீங்க தானம் பண்ணும்போது தண்ணீர் உங்க துணைவியார் அதுல தண்ணீர் விடும் பொழுது நமஹா நமமஹா, நமஹான்னா நமஸ்கரித்து கொடுக்கின்றேன், நமமா இது என்னுடைய இதல்ல என்று கொடுக்கிறேன்.
ம். ம்.
அப்ப நீங்க இது கொடுக்கும் பொழுது ஒரு பொருளை கொடுக்குறீங்க, ஒரு நல்ல எண்ணத்தை கொடுக்குறீங்க, ஒரு தாட்ஸ் கொடுக்குறீங்க. கொடுக்கும் பொழுது முருகப்பெருமானுடைய பாதகமலங்களை நினைத்து அவர்தான் செய்கிறார் என்று நினைத்து தாங்கள் செய்தால் தங்களுடைய அனைத்து வினைகளும் போக்கப்படுகிறது என்று சொல்றாருங்க.
ம்.
எவ்வளவு கொடுக்கலாம் ஒரு நாளைக்கு? நீங்க அன்பை கொடுக்கலாம். நீங்க கொடுப்பது என்பது வெறும் பொருள் மட்டும். நான் கொடுப்பது கொடுப்பதுன்னா பொருள் இருப்பவர்கள் பொருள் இல்லாதவர்கள் கொடுங்கள், நல்ல எண்ணங்களை கொடுங்களேன், நல்ல வார்த்தைகளை கொடுங்களேன். வீட்டுல அவ துணைவி யாரோ தாயாரோ சமைச்சு அவ ஒண்ணு உங்களுக்கு சர்வ் பண்றா, நல்லா இருக்குன்னு சொல்லுங்களேன்.
ம்.
பஸ்ல ஏறுறீங்க, அந்த கண்டக்டருக்கு நன்றி சொல்லுங்களேன்.
ம்.
நல்ல வார்த்தைகள் கொடுப்பது என்பது வெறும் பொருள் மட்டுமல்ல, உங்களுடைய எண்ணங்கள், நல்ல வார்த்தைகள் அனைத்துமே.
ம்.
அப்ப கொடுக்கும் பொழுது என்ன நீங்க நினைக்கணும்? முருகப்பெருமானை அவருடைய இறைத்தாள் நினைவா. இதனால என்ன ஆறுது? சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே அப்படின்னு இந்த வினைகள் எல்லாம் நீங்கன்னு சொல்றார். அடுத்தது ஒரு பேரின்ப நிலை. ஒரு நமக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இது ஒரு லௌகீகமான நம்முடைய வினைகள்லாம் போக்கப்பெற்றது. அதுக்கப்புறம் நமக்கு என்ன கிடைக்கிறது? ஒரு பிளிஸ், ஆனந்தம்னு பேர். ஆனந்தோ பிரம்மே திவ்ய ஜானாத்துன்னு அந்த பிரம்மத்துடன் கலக்கும் பொழுது நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சூழல்கள் ஒண்ணுமே தெரியாதுங்க. சதாசிவ பிரம்மேந்திர சுவாமிகள் ஆஹ் அது மாதிரி நிறைய மகான்கள்லாம் அப்படிதான் இருந்திருக்கா. அவளுக்கு சுத்தி என்ன நடக்குன்னு தெரியாது. அந்த நிலையை பத்தி சொல்றார். செம்மான் மகளை திருடும் திருடன். இது எப்படி இருக்கும்? நாங்க ஒரு இதுல வந்து நம்ம என்ன பலன் வேணும்னு சொல்லியிருப்பார். ஒன்னொன்னுத்துல அவளை பத்தி டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், அந்த ஸ்ட்ரக்சர்ல இருக்கும்.
ஓகே.
அந்த நாலு வரி இல்லைன்னா ரெண்டு வரிகள் நமக்கு என்ன வேணும்னு இருக்கும்.
ம். ம்.
ரெண்டு வரிகள் அப்ப என்ன ஆகுது? நீங்க துதி பண்ண புண்ணியமும் கிடைக்கிறது.
ஓ! புரியுது. ம்.
பிரார்த்தனை அர்ச்சனை பண்றீங்க பாருங்க, ஓம் சிவாய நமஹா ஓம் சம்பவே நமஹான்னா அவரை துதி பண்றோம், அந்த ஒரு புண்ணியம் கிடைக்கிறது.
ம், ம், ம். ம், ம், ம். ம்.
அந்த சுவாமி சொன்ன புண்ணியமும் கிடைக்கிறது, உங்களுக்கு என்ன பலன் வேணும்ன்றதும் கிடைக்கிறது.
ம். ம்.
செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான். முருகனுக்கு என்ன, எப்படிப்பட்ட முருகன் அவரு?
அவருக்கு பிறப்பும் இல்ல, இறப்பும் இல்ல.
பிறப்பும் இல்ல இறப்பும் இல்ல.
இறப்பும் இல்ல. ம்.
என்னைக்கு இப்ப அப்ப நீங்க அன்னைக்குதான் பர்த்டே நீங்க கொண்டாடுறீங்கன்னா அவதாரம் நமக்காக வந்த நாளுன்னு நான் சொன்னேன்.
<laughs> புரியுது.
நமக்காக அப்ப பார்த்தோம், ஓ அவர் அன்னைக்கு தாங்க பார்த்தேன் அப்படின்னு பிறந்த நாள் நம்ம சொல்றோம்.
புரியுது.
அவருக்கு பரபிரம்மம், இந்த சுப்பிரமணியர்னு பேருங்க ஐயா.
ம்.
என்ன பேருங்க அவருக்கு?
ம். சுப்பிரமணியன்.
அந்த பிரம்மம்னா, இந்த பிரம்மம்னா என்ன அர்த்தம்னா உருவமற்றது.
ம்.
இந்த சுப்பிரம்மம், இந்த சுப்பிரமணியர் உபாசனை பண்ணும்போது உருவமற்ற நிலைக்கு நம்ம நம்மை அழைத்து செல்லக்கூடிய தேவதை சுப்பிரமணியன்.
ஓ!
Okay, okay.
Subramaniyar சுப்பிரமணியம்னு சொல்றா பாருங்க.
ம்.
சுப்பிரமணியம் பிரம்மண்யம்னா இந்த இடத்துல அந்த பரம்பொருளை நமக்கு சு என்றால் ஒரு ப்ரிஃபிக்ஸ், பிரபாதம் சுப்பிரபாதம் மாதிரி அந்த சுப் அந்த இந்த இந்த வார்த்தை இந்த சுப்பிரமணியன்றது நமக்கு அந்த பரநிலையை அளிக்கக்கூடியது.
ம். ம், ம், ம். ஓகே.
அப்ப சொல் ஆஹ் சொல்றார் சும்மா இரு எப்படி கிடைக்குமா?
ம்.
முதல்ல அவரை பத்தி டிஸ்கிரிப்ஷன் பண்ணி சும்மா இரு சொல்லற என்றாலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே, பொருள் ஒன்றும் அறிந்திலனே.
ம். ம். அறிந்துள்ளது.
நம்ம ஏற்கனவே சொன்ன பாருங்க, அவர் உபாசனை பண்ணும்போது நமக்கு என்ன ஆகுது, அப்படியே அதாவது அந்த உங்களுடைய மனதுல மனதுல சலனம் இல்லாமல் அப்படியே ஒரே நிலை, அப்படியே ஒரே நிலை.
எனக்கு தெரியல. ஆமா. ம்.
அது எப்படி கிடைக்கிறதா? முருகப்பெருமானை உபாசனை செய்யும் போது கிடைக்கிறதா. அவர் என்ன சொல்லியிருக்காராம்? சும்மா இரு. அவர் கொடுத்த உபதேசம் என்ன?
சும்மா இரு.
பல விஷயங்கள் நம்ம சும்மா சும்மா இருன்னா லேசினஸ் கிடையாது. இது நம்ம புரிஞ்சுக்க.
ம்.
சும்மா இருன்னா அதுக்கடுத்த சொல்லறன்றார்.
ம், ம், ம்.
சும்மா இருன்னா நான் சும்மா வீட்லயே தூங்கிட்டு இருக்கிறது சும்மா இருன்னு சொல்லிட்டாருப்பா அருணகிரிநாதன்.
ம்.
இல்ல, சும்மா இரு சொல்லறன்றது பெரிய உபதேசம் நமக்கு.
புரியுது.
நம்ம எதுல ஆக்ட் பண்ணணுமோ, எதுல நம்ம செயல்படணுமோ அங்கதான் செயல்படணும்.
ம்.
வீண் விஷயங்களில் நம்முடைய புத்தியை செலுத்தி வீண் விவாதங்களில் சென்றோமானால் நாம் அந்த மூலத்திலிருந்து தள்ளி விடுகிறோம் என்ற அர்த்தம்.
ம். புரியுது.
வீண் கதைகள் பேசிக்கொண்டு இவர்கள் என்ன செய்தார்கள் அவர்கள் என்ன செய்தார்கள் என்று இல்லாமல் முழுக்க நம்ம கவனம். சும்மா இரு சொல்லற என்றாலுமே என்றாலுமேனா அவர் சொல்லியிருக்கார். அவர் இவருக்கு மனசுல பட்டிருக்கு. கேட்டு கேட்ட உடனே அம்மா பொருள் என்றும் பொருள் ஒன்றும் அறிந்திலனே, எனக்கு எல்லாம் ஒண்ணுமே எல்லாமே மறந்து போயிடுச்சு.
ம்.
மறந்து போயிடுத்தா இந்த இடத்துல அப்படியே எல்லாமே அப்படியே எல்லாம் உங்களுடைய புத்தி சக்தி எல்லாம் உங்களுக்கு நான் எனது எல்லாம் எல்லாம் மறந்துட்டு அப்படியே ஒருநிலைப்பட்டுடுங்க ஐயா, ஒரு ஆனந்தத்துல இருப்போம்.
ம்.
அந்த நிலையை சொல்றாரு. இது ஒரு முன்னாடி என்ன பண்ற வினைகள் எல்லாம் போக்கப்படுகிறது, லௌகிகமான வாழ்க்கைக்கு சொல்றாரு.
ஓகே. ம், ம், ம்.
இப்ப நமக்கு ஒரு கடன் பிரச்சனை இருக்கலாம், ஒரு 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 படிப்பு வராம இருக்கலாம், என்ன பிரச்சனைகளோ அவை போக்கப்படுகிறது. இந்த பக்கம் என்ன சொல்றாரு? ஹையஸ்ட் ஸ்டேஜ் சொல்றார். ஹையஸ்ட் சும்மா இரு, இந்த பேரின்ப நிலைன்னு சொல்லி சொல்றார்.
ம், ம். ம், ம், ம்.
அப்புறம் ஆண்டவன் எப்படி இருப்பார், இது ஆண்டவனுடைய நிலையை பத்தி சொல்றார். முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ உரு அன்று அரு அன்று உளது அன்று இலது அன்று இருள் அன்று ஒளி அன்று என நின்ற அதுவே. நின்ற அதுவேன்னு நீங்க இது சொல்லும் போது பாருங்க, அந்த அதுன்னு சொல்றாரு பாருங்க. இந்த அவன் அவள்னு சொல்லாம அதுன்னு ஏன் சொல்றாருன்னா, ஒரு நிலைக்கு மேல போயிட்டா அது அதுதான் அதுன்னு சொல்லுவா.
அது. ம்.
நீங்க ஞானிகளே அதுன்னுவா.
ம், ம், ம்.
ஞானிகள்னு நீங்க சொல்லும் போது அது ஏன்னா அது எல்லாத்தையும் இருளும் இல்லை ஒளியும் இல்லை உருவும் இல்லை உருவமும் இல்லை இருக்குன்னு இல்லை உளது அன்று இலது அன்று.
உள்ளதும் அன்று. ம்.
அந்த முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ.
ம்.
இது முக்கியமா அது புரிஞ்சுக்கணுங்க. இந்த அறியார் அறியும் தரமோன்னா ஒருத்தர் கடவுள் நம்பிக்கையே இல்லை, நானா சாமினா கும்பிட மாட்டேங்க அப்படின்ற வாழ்க்கை இது புரியாது.
ம். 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 ம், ம்.
யாருக்கு புரியும்னா, முழுமையாக நாம் நம்மை அர்ப்பணித்து முழு நம்பிக்கையுடன் வழிபடும் பொழுதுதான் புரியும்.
ம். ம். புரியுது.
அப்ப நாத்திகனுக்கு இது புரியறதா, ஏன் புரியலன்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுல கிளியரா சொல்லியிருக்காரு.
ம். புரியுது.
அரியார் அறியும் தரமோ, அரியார் அறியும் தரமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த முக்கியமா அவர் குரு என்று, அவரே Murugan தனிவேல் முனி நம் குரு என்று அருள் கொண்டு அரியார் அறியும் தரமோ, அவர் தான் என்னுடைய குரு, அவர் தான் எனக்கு அருள் அருள் எனக்கு அருள் அருள் பண்ண போறாருன்னு நம்பாதவர்களுக்கு இந்த விஷயங்கள் தெரியும்.
ம். ம். ம்.
ரொம்ப இதெல்லாம் ஐயா நீங்க யோசிச்சு பாருங்க, மிகப்பெரிய தத்துவங்கள் எளிமையான தமிழில் நமக்கு புரியும்படி அருள் இருக்கிறார்கள் நம்முடைய மகான்கள்.
புரியாது. ம். புரியுது.
இவர்களெல்லாம் நம்ம சிந்தனை பண்ணணும். எப்பயுமே நித்திய ஸ்மரணியால்னு அருணகிரிநாத சுவாமிகள்னா டெய்லியுமே நம்ம ஸ்மரணை பண்ணணுங்க.
ம். ம்.
அப்ப சொல்றாரு. அடுத்தது பாத தரிசனம், இது இது பண்றோம். ஆண்டவனுடைய பெருநிலையின் பண்ணிட்டு அது சுவாமியுடைய தரிசனம் கிடைக்கிறதுக்கு கைவாய் கதிர்வேல் Murugan கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய் வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையேன்னு. நமக்கு என்ன அர்த்தங்க ஐயா, மனது போயிட்டே இருக்குங்க.
ம்.
இங்க இருக்கோம் கண்ணு அங்க போகும், இங்க இருக்கோம் காது அங்க கேட்கும், இங்க இருக்கோம் வேற எங்கேயோ முகர்ந்துன்னு இருக்கோம். எந்த இடத்துல இருக்கணுமோ இருக்க மாட்டேங்குது, சென்று கொண்டே இருக்கிறது. இதை யார் நமக்கு அது இது பண்ணுவார்னா, முருகப்பெருமானுடைய பாத கமலங்களை தாங்கள் நினைக்கும் பொழுது தங்களுக்கு உங்களுடைய உங்களுடைய இந்திரியங்கள் எல்லாம் புலன்கள் எல்லாம் ஒருநிலைப்பட்டு உங்களுக்கு எல்லா விதமான சாமர்த்தியங்கள் கிடைக்கிறது. ஒருநிலை பெறணுமா இல்லையாங்க ஐயா? நீங்க நம்ம ஒரு ஸ்கூல் குழந்தை கூட இருக்கட்டும், ஒரு ஸ்கூல் குழந்தை கூட அவர் ஒழுங்கா கவனம் செலுத்தாதானே எழுத முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். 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 ஆ.
ஒரு விளையாடுறார், விளையாடுறவர் கூட எப்படி இருக்கணும், மனது எப்படி இருக்கணுங்க ஐயா?
ம். ஒருமுகப்பட்டு தான் இருக்கணும்.
அதற்கு முருகப்பெருமானுடைய பாத கமலங்கள் வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணும் அப்படின்னு அவருடைய Murugan அந்த வேலுக்கு ஒரு சக்தி, முருகப்பெருமானை வழிபட்டாலே நமக்கு இது கிடைக்கும்னு சொல்லி சொல்றார்.
ம். ம். ம்.
அப்புறம் அந்த மெய் உணர்வு, மெய் உணர்வுன்றது நம் நாம் யார் அப்படின்ற ஒரு உணர்வு வர்றதுக்கு சொல்றார்.
ம்.
Murugan குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய். இந்த உணர்வு என்னன்னா, அந்த முருகனை துதிக்கிறோமா, முருகன்னு துதிக்கிறோமா, குமரன்னு துதிக்கிறோமா, குகன்னு துதிக்கிறோமா அப்படின்லாம் துதித்துட்டு மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று. அதனால நம்ம சொல்ல சொல்ல நாமாக்களை சொல்ல சொல்ல மனது வந்து உருகுதுங்க ஐயா.
ஓகே.
மனது உருகு. ஏற்கனவே மனது எப்படின்னு பார்த்தோம் நம்ம ஆரம்பத்துல, கல்லு மாதிரி இருக்கு.
ம். ம். ஆ.
அந்த கல்லை உருக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா தெய்வத்துக்கு தான் இருக்கு.
ம்.
ஆஹ் பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரன்ட்டு இது மாதிரி எனக்கு வந்து இதை மாதிரி உன்னுடைய நாமாக்களை துதித்து எப்பொழுதுமே உன்னுடைய சிந்தனையிலேயே நான் இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார்.
ம். ம்.
அப்புறம் முக்கியமா இந்த நமக்கு ஆசைகள் இருக்கு, ஆசைகள் இருக்கலாம், பேராசை இருக்கு.
ம். ம். ஓ! ஓகே.
உலகத்துல அதனால தானே பிரச்சனை வருது. நான் என்ன பண்ணோம், அது என்ன பண்ணலாம், அதை எடுத்துக்கலாமா, இதை எடுத்துக்கலாமா, ஆசைப்படணும்.
ஆமா, ஆமா. ம்.
ஆசைக்கு நம்ம ஆசை கண்டிப்பா நமக்கு என்னென்ன தேவைன்னு படலாம். அந்த பொருள் அந்த பொருள் போது இந்த பேராசை ஒழிவதற்காக ரொம்ப பேராசை எனும் பிணியில் பிணிப்பட்டு, இப்ப நடக்கிறது ஆயிரம் வருஷம் முன்னாடி அவர் சொல்லியிருக்கார்.
ம். ஓகே. அதுவே பிணி. ம், ம்.
ஆஹ் ஓரா வினையேன் உழலத் தகுமோ வீரா முதுசூர் பட வேல் எரியும் சூரா சுரலோக துரந்தரனே.
ம்.
பேராசை எனும் பிணியில் பிணிப்பட்டு ஓரா வினையேன் உழலத்தகுமோ, உழந்துட்டே இருக்கேனே, திரும்பி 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 வந்துட்டு இருக்கேனே.
ம்.
வீரா முதுசூர்பட வேல் எரியும் சூரா சுரலோக துரந்தரனேன்னு நம்ம பார்த்தோம். ரெண்டு லைன் வந்து அவருடைய டிஸ்கிரிப்ஷன் இருக்கும், ரெண்டு லைன் நம்முடைய பிரார்த்தனை இருக்கும்.
ம்.
அந்த வீரா நீ அந்த அந்த இவாள்லாம் அந்த அசுரர்களை எல்லாம் உன்னுடைய வேலால் அழி அழித்தவர் நீ. இந்த பேராசை எனும் இந்த இந்த ஆசையை வந்து எனக்கு உழண்டுட்டே இருக்க, இதனாலதான் இந்த ஆசைகள் போக்கி எனக்கு நல்ல அருள் பெறணும்.
ஓகே.
அப்புறம் இது அவரை பத்தி துதி ஒண்ணு சொல்லிட்டு அப்புறம் நற்கதி அப்புறம் பூர்த்தியா போறது.
ஓகே.
உதியா மரியா உணரா மறவா விதி மாள் அரியா விமலன் புதல்வா.
ம்.
இதேதான் பிறப்பு இறப்பு அற்றவர். அவருக்கு எப்படின்னா அவரை நீங்க உணர்ந்து உணர முடியுமா அப்படின்னா அந்த உணர்ந்து பார்க்கறதுக்கும் தாண்டி அப்பிராப்பிய மனசாசா உணர்ந்துன்னா அனுபூதி வேற, வெறும்னே பிசிக்கலா நீங்க உணர முடியுமான்னா அப்படி இல்லை.
ம். ம்.
நான் பாக்குறேன் பார்த்தா தெரியுமான்னு அப்படி இல்லை, அதை தாண்டி இருக்கார்.
ம், ம்.
சொல்றது விதி மாள் அரியா, விதினா பிரம்மா விஷ்ணு இவர்களால் அறியப்படாதவர் யாரு?
ம்.
சிவபெருமான்.
சிவபெருமான் பரம்பொருள்.
விமலன் புதல்வா.
ஓ!
இப்ப என்ன பண்றது, முதல்ல பிள்ளையாருடைய சகோதரன்றார், இங்க சிவபெருமான சொல்லி அவருடைய புதல்வா.
இப்ப சிவனுடைய புதல்வன். ம்.
அதிகா அனகா, அதிகா எல்லாத்தோட பெரியவர் நீ. அனகானா இம்மாக்குலேட், தூய்மை, தூய்மையானவர், அப்பழுக்கற்றவர். அனகா அதிகா அனகா அபயா பயமில்லாதவர், என்னுடைய பயத்தை போக்குபவர்.
ம். ஓ!
அமரா மரணம் இல்லாதவர். பதி காவல அமராபதி காவல, அதாவது இந்திரனை காப்பாற்றுற அப்படின்னா அமராபதி காவலனா அந்த இந்திராதி தேவர்களை காப்பாத்துறா பாருங்க அமராபதி.
ம், ம். ம், ம்.
சூர பயங்கரனே, சூரனுக்கு பயம் கொடுத்ததுன்னு சொல்லிட்டு நம்ம நற்கதி, நம்ம நம்மளுடைய நமக்கு நல் வழி படணுங்க ஐயா.
ம்.
எப்பயுமே நம்ம நல்லவாளாவே இருக்கணும், நல்ல பலன்களை அடையணும் பொழுது மதிக்கெட்டு அறவாடி மயங்கி அற கதி கெட்டு அவமே கடவோ கடவேன் நதி புத்திர ஞான சுக அதிப அத்திதி புத்திரர் வீறு அடு சேவகனேன்னு.
ம். ம்.
அதி திதினா திதி அதித்தின்னு திதி அதித்தின்னு இருக்கா ரெண்டு பேர்.
ம்.
அதிதியுடைய குழந்தைகள் வேற, திதியுடைய குழந்தைகள் அசுராள், அதிதியுடைய குழந்தைகள் தான் தேவர்கள்.
ம். ஓகே.
சோ அவ இவர் யார அசுரர்களை அழிப்பவர் அப்படின்னு சொல்லிட்டு நதிபுத்திர யாருடைய குழந்தைன்னு சொல்லுவா, காங்கேயன், கங்கையில் இருந்தான்னு சொல்லி அதெல்லாம் சொல்லிட்டு ஞான சுகாதிப, ஞான ஞான சுகாதிபன்னா ஞானத்தினால் தான் இவரை அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மதிகெட்டி மதிக்கெட்டு அறவாடி மயங்கி அறம் கதிகெட்டு அவமே கெடவோ கடவேன்.
ஆமா. கங்கையினுடைய. ஓகே.
இது மாதிரி இந்த புத்தி கெட்டோ இந்த தவறான வழியிலேயோ என்னை செலுத்தாமல் என்னை நல்வழியில் செலுத்தக்கூடிய ஒரே சக்தி யாருன்னா முருகப்பெருமான் நீதான் சொல்லிட்டு பூர்த்தி. இது நிறைய இருக்குங்க, நம்ம ஒரு அஞ்சாறு தான் எடுத்துட்டு இருக்கேன்.
ஆ புரியுது, புரியுது.
இதை பூர்த்தி மட்டும் நான் சொல்லிடுறேன்.
ம்.
சொல்ற உருவாய் அருவாய், முன்னாடி ஆரம்பிச்சு உருவாய் அருவாய், உருவமும் இருக்கு அருவம் இருக்கு.
ம். அருவாய். ம்.
ஏங்க இவ்வளவு சாமிக்கு உருவம் இருக்கா? ஆ உருவம் இருக்குங்க. உருவம் இல்லையா? உருவம் இல்லைங்க.
ம்.
யாருங்க சொன்னாங்க? எங்க அருணகிரிநாதர் சொன்னாருங்க. பதினைந்தாம் நூற்றாண்டு நினைக்கிறேன் நான். கச்சியப்ப சிவாச்சாரியர் தான் பத்தாம் நூற்றாண்டு, ஆஹ் இவர் பதினைந்தாம் நூற்றாண்டு.
ஆமாமா, ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
உருவாய் அருவாய், உளதாய் இலதாய். நீ உளது இருக்குன்னா இருக்க, இல்லைன்னு நாஸ்திகன் சொல்றான், அவனுக்கு இல்ல, அவ்வளவுதான்.
இல்லன்னா
ஆஹ் மறுவாய் மலராய், அதாவது அந்த வாசனையாவும் இருக்கார், அந்த வாசனையை தாங்கக்கூடிய மலராகவும் இருக்கிறார்.
மலராவும்.
ஆஹ் ஆஹ் மணியாய் ஒளியாய், மணியாகவும் இருக்கிறார், அந்த ஒளியாகவும் இருக்கிறார்.
அது.
கருவாய் உயிராய், கருவாகவும் இருக்கிறார், அந்த உயிராகவும் இருக்கிறார். கதியாய் விதியாய், கதி வழி அவர்தான். அதே மாதிரி விதி, அந்த நம்ம அந்த ரூல்ஸ் அந்த இது விதியாகவும் இருக்கார்.
ம்.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரார்த்தனை முருகப்பெருமான். நீங்க வைகாசி விசாகம், இந்த விசாக மாதம்னு சொன்னீங்க. இப்ப இந்த முருகப்பெருமான குருவாய் வருவாய் அருள்வாய், நம்ம பிரார்த்தனை என்ன பண்ணிக்கிறோம்?
ம், ம்.
இந்த கிரியாபதம் என்னன்னா அருள்வாய் குகனே.
ம்.
எனக்கு குகன்னா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம்.
ம்.
குகன்னா அந்த ஹிருதய குகையில இருந்து நம்மை வழிநடத்தக்கூடியவர்னு பார்த்திருக்கோம். இங்கதான் ஹிருதய குகை, இங்கதான் முருகப்பெருமான் இருக்காருன்னா குஹன்னு பேர்.
ம், ம். ம். ம்.
குஹ்யம்னா ரகசியம்னு பேர்.
ம், ம்.
குஹ்யம்னா ரகசியம். ஹிருதய குகையிலிருந்து நம்மளை வழிநடத்துபவர் முருகன். அங்க திருச்செந்தூர் முருகனுக்கும் குஹன்னு பேர்.
ம். ம். ஓ!
திருச்செந்தூர் முருகனுக்கு குஹன்னு பேர். ஓம் குஹாய நமஹான்னு சொன்னாலே நமக்கு எல்லா விதமான சித்திகள் இருக்கும்.
ம், ம். ஓகே.
சொல்லுங்க, ஓம் ஓம் குஹாய நமஹ.
குகாய நமக. ஓம் குகாய நமக.
ஓம் குஹாய நமஹான்னா ஓம் குஹ ரொம்ப எளிமையானது, ரொம்ப சக்தி வாய்ந்தது.
ம்.
ஆஹ் உள்ளே உள்ளே இருக்கக்கூடிய ஆற்றலை நமக்கு அதிகரிக்க செயல்படுத்தக்கூடிய சாமர்த்தியமுடைய மந்திரம் ஓம் குஹாய நமஹ. ஓம் குஹாய நமஹான்னு சொல்லிட்டு குருவாய் வருவாய்.
ஓகே, ஓகே. ம்.
அப்ப எப்படி வராரா? எனக்கு குருவாக வந்து, குரு தான் நமக்கெல்லாம் வழி நடத்தக்கூடியவர்கள்.
ம்.
குரு இல்லா வித்தியை குப்பையில் என்ன.
ம். ம்.
அப்ப நம்முடைய குரு யாருன்னா அந்த கடவுள் தான் நமக்கு குரு பிரம்மா குரு விஷ்ணுன்னு அந்த முருகப்பெருமானை பிரார்த்தித்து அவர் சொல்ற அந்த ஐம்பத்தி ஓராவது என்னன்னா சர்வ சித்தி, சகல காரியமும் சித்தி பெறன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப இந்த கந்தர் அனுபூதின்றது பார்த்தோம்.
ம். ம். ம், ம்.
அனுபூதின்றது என்னன்னா வெறுமனே நம்ம அனுபவம்ன்றது வேற, அனுபூதி என்பது வேற.
ம்.
நாம் இதை எல்லாம் வல்ல பரம்பொருளான முருகப்பெருமானை வழிபடுவதினால் நம்முடைய இந்திரியங்களானது வெளியே செல்லாமல் ஒருநிலைப்பட் ஒருநிலைப்படுகிறது.
ஒருநிலை பெற்ற பெற்ற மனதில் என்ன ஆகுதுன்னா, நான் உங்களால சாதிக்க முடியாததுன்றது ஒண்ணுமே இல்லை.
ம், ம்.
அப்படிப்பட்ட இந்த இந்த kandhar anuboothi அனைவரும் பாராயணம் செய்யலாம், அனைவரும் அனைத்து நாட்களிலும் செய்யலாம். இது வெறுமனே வைகாசி விசாகம் என்றோ செவ்வாய்க்கிழமை என்றோ ஆரம்பிக்கக்கூடிய காலத்தில் நீங்க ஒரு செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கலாம். பிரதி செவ்வாய்க்கிழமை நான் பாராயணம் பண்றேன், நான் பிரதி சஷ்டிக்கு பண்றேன் அப்படின்னு நீங்க ஆரம்பிக்கலாம்.
புரியுது. ம்.
பட் செல்ல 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 நீங்க என்ன பண்ணலாம், சஷ்டிக்கு செவ்வாய்க்கிழமைக்கு கிருத்திகா நட்சத்திரத்துக்கு ஏதாவது ஒண்ணு வச்சுக்கோங்க.
ம், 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 ம்.
அல்பாரம்ப ஹாக்ஷேம சின்னதா ஆரம்பிச்சு பெருசு பண்றது.
ம்.
அப்புறம் தினமுமே மொத்தமே ஒரு ஒரு இரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள முடிஞ்சிடுங்க.
ம், ம்.
தினமும் பாராயணம் பண்ணி பழக்கிட்டு தான் ஆரம்பத்து ஒரு அரை மணி நேரம் ஆகலாம்.
ம். ம்.
ஐம்பத்தோரு பாடல்களும் ரொம்ப அற்புதமா இருக்குங்க. அந்த அர்த்தமுடையவை, சக்தி உடையவை, நமக்கு மனதிற்கும் வாக்கிற்கும் தெளிவு தரக்கூடியவை.
ம்.
அதுவும் ஆஹ் முருகப்பெருமானே அருளிய முருகப்பெருமானால் அருளப்பட்ட அருளாளர் அருணகிரிநாத சுவாமிகளால் அருளப்பட்டதுனால எல்லாருமே பாராயணம் செய்யக்கூடியது.
ம். Okay, okay, okay. மற்ற இதெல்லாம் காட்டிலும் தமிழ்ல வந்து முருகப்பெருமானுக்கு அருணகிரிநாதர் நிறைய செய்து கொடுத்திருக்காரு. ஸோ அதனால எனக்கு அந்த மொழி தெரியாது, அந்த பிரச்சனை எல்லாம் சொல்லவே முடியாது.
இல்லவே இல்லை.
தமிழ்லயே இருக்கு, ரொம்ப எளிமையா இருக்கு, அழகா நம்ம படிச்சு எல்லாருமே பயன்பெறலாம். ஐயா, எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருக்கு, அதோட இதை நிறைவு செய்யணும்னு நினைக்கிறேன்.
ம்
இப்போ நிறைய பேர் வந்து வேல் வந்து வழிபடுறதுக்கு இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யாராவது பார்த்தாங்கன்னா உடனே ஒரு வேல் கொடுக்குறாங்க.
ம்
இந்த மாதிரி நிறைய பேர் இந்த இதுலெல்லாம் இணையத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வேல் கொடுக்குறாங்க, அவங்க வாங்கிட்டு போறாங்க அந்த மாதிரி. இப்போ வேல் வந்து அப்படி எல்லாருமே வீட்டில் வச்சு வழிபடலாமா? அதுக்கு ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கா?
வேல் எல்லாருமே பூஜை பண்ணலாங்க. வேல் வந்து அகண்டு ஒரு ஒரு ஆழமானது சரி, அகண்டம் இருக்கு, நீண்டும் இருக்கக்கூடியதுனால நம்முடைய புத்தி சக்தியும் அப்படித்தான் இருக்க வேண்டும்.
ம்.
நமக்கு முருகப்பெருமான் கையில் இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம், அதாவது அது உபச்சாரமா நீங்க கையில பாத்தீங்கன்னா சக்தி ஆயுதம் அப்படின்னு வச்சிருப்பார், வஜ்ராயுதம்னு வச்சிருப்பார்.
ம். ம், ம், ம்.
பட் வேலுன்றது எப்படி இருக்குன்னா நமக்கு அது ஒரு சுவாமி கையில வச்சுட்டு இருக்காரு, நமக்குன்னு ஒரு அனுகிரகம் பண்றதுக்கு, ஞானத்தை தெரிவிக்கக்கூடியது. அனைவருமே பூஜை செய்யலாங்க.
எல்லாரும் செய்யலாம்.
நான் Murugan உக்கு பூஜை பண்ற மாதிரி அதை எடுத்துட்டு ஒரு அதுக்கு சக்தி ஆயுத அர்ச்சனைன்னு ஒரு தனியா நம்ம இதுல உபாசனை பண்ணும்போது சக்தி ஆயுதமா அர்ச்சனை பண்ணுவோம், அது பண்ணுவோம்.
ஓகே. ம்.
வெறுமனே வேலுக்குன்னு நம்ம பூஜைகள்லாம் இருக்குங்க, பூஜைகள் இருக்கு.
இருக்கு.
அது செய்ய முடியாதவர்கள் ஒரு பால் குறைந்து எல்லார் வீட்லயும் பால் கிடைக்கும், இல்லைன்னா பன்னீர் கிடைக்கும், பன்னீர் வாங்கி வச்சுக்கலாம்.
ம்.
அது வேலை சின்னதா எடுத்து வச்சுக்க வேண்டியது.
ம்.
கீழே பீட்டை மாதிரி அந்த ஊதுவத்தி வச்சுக்கிறதுக்கு ஒன்று வச்சிருப்போம் பாருங்க, வைக்கிற மாதிரி.
ஆ, ஆமா, ஆமா.
அது மாதிரி அதுல இப்படி இல்லைன்னா அது கிடைக்கலன்னா இப்படி வச்சுக்கலாம். ஆஹ் அது மேற்கு இது கிழக்கு பார்த்து நீங்க அபிஷேகம் பண்ணிட்டு இப்படி திருப்பிக்கலாம்.
ம்.
இல்லை இப்படி வச்சு கூட அபிஷேகம் பண்ணிட்டு தொடச்சிட்டு ரொம்ப எளிமையா இருக்குங்க.
ம்.
நீங்க உருவ உருவமா இருந்தா கூட உங்களுக்கு அபிஷேகம் பண்றது அலங்காரம் பண்றதுன்னா ஒரு பெரிய விஷயமா இருக்கும்.
ம். ம்.
வேல்ல தினமுமே பண்ணலாம்.
தினமுமே பண்ணலாம்.
சின்ன இந்த சைஸ்லாம் இருக்குங்க, சின்ன சைஸ் எளி சின்ன அளவா இருந்தா சௌரியங்க.
ம், ம்.
ரொம்ப பெருசா இருந்தா அதுக்குரிய நிவேதனங்கள் பண்ணணும் நிறைய.
இது மாதிரி நம்ம ஒரு நீர்மோர் பானகம் அது மாதிரி கொடுக்கலாம்.
ம். ம்.
எளிமையா இது நீர்மோர் பானகம்னா டெய்லி பண்ணக்கூடியதுங்களா. ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் நைவேத்தியம் பண்ணுங்க, இதை பண்ண தினமுமே பூஜை பண்ணலாம்.
ஆமாங்க, ஆமா. ம், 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 ம்.
ஞானத்தை தரக்கூடியதுங்க வேல்.
தினமுமே பண்ணலாம்.
வேல் கூ கூர்மையானது, உங்க புத்தியும் கூர்மையாகும், உங்க சக்தியும் கூர்மையாகும், தீயவர்களை அழிக்கக்கூடியதுங்க.
ஓகே, ஓகே. ம். ஓகே.
இந்த வேல் சின்னம் திரிசூல சின்னம்னா வீட்டுல இருந்தாலே தீயவைகள் வராதுங்க.
ஓ! ம். ம், ம், ம்.
அதனால வேல்ல கண்டிப்பா பண்ணலாங்க, எல்லாருமே பண்ணலாங்க.
புரியுது.
அதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லைங்க.
எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்ல. ஆனா அளவு சின்னதா வச்சுக்கணும்.
சின்னது எப்பயுமே எல்லா விக்கிரகங்களுமே சின்னதா இருந்தா தான் நல்லது.
ஓகே.
ஏன்னா அதுக்கு பாதுகாக்கணுங்க ஐயா, வேற ஒண்ணும் இல்லை.
ம், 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 ம். புரியுது, புரியுது.
கோவில்கள் வேற, வீடுகள்ல பண்ணும்போது அளவா இருந்தா தான் நல்லது.
நல்லது, நல்லது. Okay, okay.
சில பேர் கையிலேயே கொண்டு போவாங்க, சின்ன வேலு பர்ஸ்ல வச்சு எல்லா இடத்துக்கும் ஒரு ரக்ஷையா கொண்டு போய் பார்த்துருக்கேன்.
ஆ.
எங்க அப்பா கொடுப்பாங்க சிறுவையில சஷ்டி பொழுது சின்னதா வெள்ளியில இந்த சைஸ் இந்த அளவுல இருக்கும்.
ம், ம். ம். ம்.
அது பார்த்தா நிறைய பேர் இன்னைக்கும் அந்த பர்ஸ்லயே ஏன்னா அவளுக்கு ஒரு ப்ரொடெக்ஷனா வச்சுக்கிறேன்.
ம், ம், ம். புரியுது, புரியுது.
அது ஒரு ஒரு ப்ரொடெக்ஷன் அது.
அ நேயர்களே, இன்னைக்கு நம்ம வந்து பல விஷயங்கள தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். குறிப்பா kandhar anubhoothi, வைகாசி விசாகத்தினுடைய சிறப்புகள், இப்படி பல விஷயங்கள நம்ம இன்னைக்கு ஐயா மூலம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. நான் ஐயாட்ட கேட்டு விரைவிலேயே உங்களுக்கு அதுக்குண்டான பதில்களை பெற்றுத்தரேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க Sakthi Vikatan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐயா நன்றி.
நமஸ்காரங்கள்.
நமஸ்காரம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.